ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே எல்லாருடைய இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி கூமாப்பட்டின்ற கூவல் தான் வந்து அதிகமாக கேட்டிருப்பீங்க.
யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டி,
சரிங்க, நான் ஏன் அதை பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அந்த கூமாப்பட்டியை காட்டிலும் எங்கள் கிராமம் பார்த்தீங்கன்னா மிகவும் இயற்கை சூழல் நிறைந்த ஒரு நிலப்பரப்பை கொண்ட ஒரு கிராமங்க. எப்படின்னு சொல்கிறீங்களா? நாலு புறமும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு தீவு கிராமம் தாங்க எங்கள் பிக்கிலி பஞ்சாயத்து. இது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? தருமபுரி மாவட்டம் பெண்ணாகர வட்டம் பெண்ணாகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து இப்போ கொண்ட ஒரு பகுதி தாங்க இந்த பிக்கிலி பஞ்சாயத்து. இங்கே 4 பேருந்து வருதுங்க. பெண்ணாகரத்துலேருந்து ஒரு பேருந்து, அரசு பேருந்து மட்டும்தான் அனுமதி.
அதில் பெண்ணாகரத்துலேருந்து ஒரு பேருந்து, தருமபுரியிலேருந்து
அதில் பெண்ணாகரத்துலேருந்து ஒரு பேருந்து, தருமபுரியிலேருந்து 2 பேருந்து, பாலக்கோட்டிலேருந்து ஒரு பேருந்து வருதுங்க. இதுதாங்க நாங்கள் கடந்து செல்லும் ஒரு பாதை. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட இந்த சாலையில் இன்ன வரைக்கும் அந்த சாலை அகலப்படுத்தலை. ஆனாலும் எங்களுடைய மக்கள் தொகை மட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த ரோடு வந்து இன்ன வரைக்கும் யாரும் அகலப்படுத்தலை. ஒரு மிகவும் ஒரு அதிக வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தாக எங்களுடைய தருமபுரி மாவட்டத்தில் அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு பகுதிங்க. அது எப்படின்னா, எங்களுடைய பஞ்சாயத்து அப்ராக்சிமேட்லி 15,000 ஹெக்டேர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு பஞ்சாயத்துங்க.
நிலப்பரப்பை கொண்ட ஒரு பஞ்சாயத்துங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அதிகம் ஹார்டிகல்ச்சர், அது வெஜிடபிள்ஸு, ஃப்ளவர்ஸு இதுதான் அதிகம் உற்பத்தி பண்ணுறாங்க. இதை இங்கிருந்து உற்பத்தி செய்த காய்கறிகளை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் செல்ஃப் டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் சந்தை பகுதி கொண்டு போகிறாங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் நிறைய வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்ட் அதிகம் இருக்கிறதுனால விபத்தும் நிறைய நடக்குதுங்க இந்த சாலை பகுதியில். இதை விரிவாக்கம் செய்து கூட நல்லாயிருக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியில் தான் வேலைக்கு போவாங்க. கட்டிட தொழில் அந்த மாதிரி நிறைய வெளியில் தான் வேலைக்கு போய் செய்கிறாங்க. Because of the income. So பண்டிகை நாளையில் குறிப்பாக மாரியம்மன் திருவிழா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருவிழா, இந்த மாதிரி சீசனில் மட்டும்தான் எல்லாரும் ஒன்று சேருவாங்க. மேக்ஸிமம் அனைவரும் அனைத்து குடும்பத்தாருமே கண்டிப்பாக ஊரில் இருப்பாங்க. அப்போ அதை வந்து கலகலப்பாக எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, அதுதான் ஒரு நிறைந்த ஒரு திருவிழாவாக இருக்கும். பசங்க சிறுசு முதல் பெருசு வரை பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவாங்க திருவிழாவை. அது ஒவ்வொரு வகையான ட்ரெடிஷனை வந்து ஃபாலோ பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் நகர் கிராமத்தில் ரீசெண்டாக நடந்த மாரியம்மன் திருவிழாவில் இந்த வெள்ளி கரகம் செய்து நைட்டில் பார்த்தீங்கன்னா கங்கை போயிட்டு அங்கே கரகத்தெல்லாம் கழுவி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா சிங்காரித்து அலங்காரித்து அங்கேருந்து திருவண்ண கோயிலுக்கு வருவாங்க.
பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா.
இந்த மாதிரி சிறுசுங்கெல்லாம் டான்ஸ் போட்டு என்ஜாய் பண்ணுவாங்க திருவிழாவில். இது வந்து இங்கே இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 கிராமங்கள் சேர்ந்த ஒரு பகுதி தான் இந்த பஞ்சாயத்து. இங்கே எல்லாமே ஒரு ஒரு துன்பங்கள் துயரங்களை கடந்து ஒரு திருவிழா வந்து முழு மனதோட என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி தான் இது ரீசெண்டாக நடந்த ஒரு திருவிழாவில் கேப்சர் பண்ண வீடியோஸ் இதெல்லாம். அதை உங்களுக்கு காட்டுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி திருவிழா நடந்தால் சந்தோஷப்பட்டீங்கன்னா, என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் நீங்களே போஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே அந்த சொந்த ஊரில் போயிட்டு என்ஜாய் பண்ணுறது. 3 நாள் திருவிழா சும்மா ஜெகஜோதியாக நடக்குங்க. 4வது நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு. அங்கங்கே மாமா மச்சானை பிடிச்சி துவைச்சி தொங்க விடுவாங்க. அது மாட்டிட்டோம், சப்போஸ் மாமங்கையிலையோ மச்சாங்கையிலையோ மாட்டிட்டோம், இதான் இதே நிலமை தாங்க. அவன் கலரை பூசுறது முதல்ல நம்முடைய கைனி தண்ணி எடுத்து வீசுகிற வரைக்கும் ஊற்றுற வரைக்கும் பயங்கர அட்ராசிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு எங்களுடைய கிராமத்தை பொறுத்தளவு இதுதாங்க. எல்லா ஊர்லேயும் 3 நாள் திருவிழா நல்லா விமர்சனம் நடைபெறும். 4வது நாள் பார்த்தோன்னா இந்த மாதிரி மஞ்சள் நீராட்டு நடைபெறும். அதில் நம்மளை வந்து பிடிச்சி செஞ்சு வச்சுருவானாங்க அந்த மச்சான் பசங்க, மாமன் பசங்க. ஸோ இதுதாங்க கிராமத்து வாழ்க்கை. நம்ம எவ்வளோ படித்து சம்பாதிச்சிருந்தாலுமே அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு தனி வாழ்க்கையை அனுபவிக்கிறது தனி சுகந்தாங்க. எல்லாருமே இப்படி தான் பூசிகிட்டு இருப்பாங்க, யாரும் கோவப்பட மாட்டாங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டுருப்பாங்க பசங்களும். ஸோ உங்கள் ஊர்லேயும் உங்கள் கிராமத்தில் இந்த மாதிரி வில்லேஜ் ஃபங்க்ஷன் திருவிழா நடந்தால் நீங்களும் உங்களுடைய வீடியோ போஸ்ட் பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அதுதான் அடையாளம். ஒவ்வொரு கிராமத்தினுடைய திருவிழாக்களும் மறைந்து போகாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கறது தான் இந்த திருவிழாக்களும். உறவுகளை பலப்படுத்துவது தான் இந்த உண்மையான அந்த திருவிழாக்கள் உடைய நோக்கமே அதுதான். அந்த திருவிழாக்களுடைய நோக்கமே உறவுகளை பலப்படுத்துவது, ஒன்று கூடுவது, துயரங்களை மறந்து சந்தோஷப்படுவது. இதுதான் திருவிழாக்களுடைய நோக்கம். ஸோ நீங்களும் சந்தோஷப்படுங்க, உங்களுடைய வில்லேஜ் திருவிழாவை என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா உறவுகளோடு என்ஜாய் பண்ணுங்கள், உங்கள் மாமா மச்சானுங்களோடு என்ஜாய் பண்ணுங்கள். இதுதாங்க கிராமத்துடைய போகிற ஒரு சின்ன ஆறுங்க. ஒகேனக்கலுக்கு முன்னாடி போகக்கூடிய அந்த சின்ன ஆறு. இது பல முறை பல எம்எல்ஏ எம்பி கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாங்க, ஒரு சின்ன ஒரு செக் டேமாவது கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு. But they won't consider till yet.
இது மாதிரி தாங்க எங்களுடைய அதிக விளைச்சல் தரக்கூடிய ராகி இதுதான். இந்த ஃபோட்டோக்கெல்லாம் முக்கிய காரணம் தம்பி சிவகுமார், என்னுடைய தம்பி. இவர் தான் அந்த ஃபோட்டோலாம் கேப்சர் பண்ணது. இவர் வந்து பார்த்தோன்னா பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்காரு. இயற்கையை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய என் தம்பி. மேலும் எங்களுடைய பிக்கிலி பஞ்சாயத்தை பற்றி ஒரு நாளிதழில் வெளியிடப்பட்ட நியூஸ் தான் இது. Friends, support my channel, subscribe my channel. Thank you for watching this video.